வணக்கம். திரு அருள் ஒளி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வள்ளலார் நிகழ்த்திய அற்புதங்கள். அதுக்கு முன்னே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வள்ளலார் நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றி பார்க்கலாம். வள்ளலார் 5 மாத குழந்தையாக இருக்கும்போது பெற்றோர்கள் சிதம்பரம் சென்றனர். அந்த தில்லை நடராஜரை, தீஞ்சுவை தெய்வத்தை திரையகற்றி ஆராதித்தார் அப்பைய தீட்சிதர். அதனை சின்னம்மையாரின் கரத்திலே கைக்குழந்தையாய் கருணை உருவோடு அமர்ந்திருந்த பெருமானார் கண் சிமிட்டாமல் கண்டு களித்து சித்தமெல்லாம் சிவமாகி முத்து சிதறுவது போல் சிரித்தார். சிதம்பர ரகசிய மருந்தை சித்த சிற்றம்பல வெளியை தில்லையிலேயே தித்திக்கும் அழகை மகிழ்ந்து கண்டு உள்ளம் நெகிழ்ந்து சிரித்தார். 12 வயதில் வள்ளல் பெருமானுக்கு முருகப்பெருமானுடைய தரிசனம் கிடைக்கப்பெற்றார். அவருடைய வீட்டில் மாடியில் ஒரு தனி அறையில் அவர் ஒரு கண்ணாடி வைத்து வழிபட்டு வந்தார். அதில் முருகப்பெருமானின் தரிசனம் கிடைத்தது. அடுத்த பாயிண்ட், வள்ளலார் திருவொற்றியூர் சென்று வடிவுடை அம்மையாரை பார்த்து மெய்மறந்து தியானத்தில் ஆழ்ந்துவிட்டார். நேரம் போனதே தெரியவில்லை. பிறகு வீட்டிற்கு வந்தார். அப்போது நடுநிசி நேரம் ஆகிவிட்டது. கதவை தட்டினால் பிறர் தூக்கம் கெட்டுவிடும் என எண்ணினார். அதனால் அவர் திண்ணையில் படுத்து விட்டார். வள்ளலார் பசியுடன் திண்ணையில் படுத்திருந்த போது வடிவுடை அம்மை தன் அண்ணியார் உருவில் வந்து அவருக்கு பல்சுவை விருந்து வழங்கினார். பிறகு அவர் உறங்கிவிட்டார். அதே சமயம் ராமலிங்கர் உணவின்றி வாடுவதாய் உள்ளம் உணர்த்தவே அண்ணியார் வந்து தட்டி எழுப்பினார். விழித்து எழுந்து காரணம் கேட்டார். உண்ணாமல் உறங்கிவிட்டாயே என்றார். திகைத்து போனார் ராமலிங்கர். சற்று முன் வந்தீர், தக்க உணவளித்தீர், உண்டு மகிழ்ந்தேன். இன்னும் உண்ட கை கழுவிய ஈரம் காயவில்லை, எப்படி அருந்துவது என்றார். நான் முன்பு வரவில்லை, உணவு அளிக்கவும் இல்லை என உறுதிபட கூறினார். ஒட்டிய வயிற்றுடன் தெற்றியிலே நான் படுத்துறங்க ஒற்றியூர் அம்மனோ எந்தன் பட்டினியை போக்கியது என வியந்து போனார். அமாவாசை என்பவர் சாப்பாட்டிற்கு வழியின்றி இறந்த மாட்டின் இறைச்சியை உண்டு வாழ்ந்து வந்தார். அவருக்கு வள்ளலார் எட்டனாவை முடித்து கொடுத்து தினமும் இதனை திறந்து பார், எட்டனா கிடைக்கும் என்றார். அதுபோல அவரும் தினமும் கிடைக்க அமாவாசை புலால் உண்பதை விட்டுவிட்டார். நிர்வாண சாமியார் ஒருவர் இருந்தார். அவர் அந்த தெரு வழியாக போகின்றவர்களை அவர்களின் குணத்திற்கு தகுந்தாற்போல் நாய், மாடு, ஆடு, குதிரை, பன்றி, நரி போதுபார் அப்படின்லாம் சொல்லுவார். அவ்வழியாக வள்ளலார் செல்லும் பொழுது இதோ ஓர் உத்தம மனிதர் போகின்றார் என்றார். அவரை கூப்பிட்டு வள்ளலார், மக்கள் வசிக்கும் இடத்தில் இப்படி நிர்வாணமாக இருக்கக்கூடாது, மக்கள் இல்லாத பகுதிக்கு சென்றுவிடு என்றார். அங்கிருந்து அவரும் சென்று விட்டார். ஒரு சமயம் தர்மசாலையில் 10 பேருக்கு மட்டுமே உணவு இருந்தது. அப்போது திடீரென பசியுடன் 200 பேருக்கு மேல் தர்மசாலைக்கு வந்துவிட்டனர். அப்போது சமையல்காரர் சென்று 10 பேர் உண்ணும் அளவுக்கு தான் உணவு உள்ளது அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் பார்த்துக்கிறேன் போன்னு சொல்லிட்டு அவரே தன் கையால் பரிமாறினார். எல்லாரும் சாப்பிட்ட பிறகும் உணவு மீதம் இருந்தது. ஒரு சமயம் வள்ளலார் திண்ணையில் படுத்து தூங்கிக் கொண்டு இருந்தார். அப்போ ஒரு கள்வன் வள்ளலாரின் காதிலிருந்த ஒரு கடுக்கனை கழட்டினார். வள்ளலார் எழுந்து விட்டார். இன்னொரு காதிலிருந்த கடுக்கனையும் கழட்டி கொடுத்து விட்டார். அப்பா, இவற்றை விற்று உன் வறுமையை போக்கிக்கொள், இனி திருடாதே என்று உபதேசித்தார். அத்துடன் அவன் திருடுவதை விட்டுவிட்டான். வடலூர் பகுதியில் மழை இல்லாமல் மக்கள் வாடிய போது இவ்வேதனையை சகித்து கொள்ள முடியாமல் மக்கள் வள்ளலாரிடம் சென்று முறையிட்டனர். வள்ளலார் தன் காலில் ஒரு சொம்பு தண்ணீரை ஊற்றக் கூறினார். அவ்வாறே செய்ய அடுத்த நிமிஷமே மழை கொட்டி தீர்த்தது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இதையறிந்த புதுப்பேட்டை என்னும் ஊர் மக்கள் வந்து, எங்க ஊரிலும் மழை இல்லை, ஏரி குளம் கிணறு நீர் இல்லாமல் வறட்சி நிலவுகிறது என்று கூறினார்கள். வள்ளலாரை அழைத்தார்கள். வள்ளலார் அங்கு சென்று 6 குடம் தண்ணீரை எடுத்து என் தலையில் ஊற்றுங்கள் என்றார். அடுத்த நொடியே அந்த ஊரில் கிணறு, ஏரி, குளம் போன்றவற்றில் நீர் பெருக்கெடுத்து பொங்கியது. நல்ல மழையும் பொழிந்து செழித்தது. மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். வள்ளலாரிடம் ஒருவர் வந்து, எனக்கு ரசவாத வித்தை அப்படின்னா தங்கம் வரவழைத்தல் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டார். அதற்கு வள்ளலார் ஒரு குவளையில் மண்ணை போட்டு தண்ணீர் விட்டார். அவற்றை கீழே கொட்ட மண் அனைத்தும் தங்கமாயிற்று. இச்சையற்றவருக்கே இது தித்திக்கும் அப்பா என்றார். அதாவது பற்றற்றவருக்கே இது சாத்தியமாகும். கருங்குழி என்ற ஊரில் வேங்கடர் அவரது மனைவி முத்தையாலம்மாள் இருவரும் ஐயாவிடம் சென்று எங்கள் வீட்டில் தங்குமாறு கேட்டுக்கொண்டார்கள். வள்ளலார் மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள் என்பதை உணர்ந்தவர் அவர்கள் வீட்டில் தங்கினார். இங்கிருந்துதான் அருட்பாவை தொகுத்து அனுப்பியதும் இந்த இல்லத்தில் இருந்துதான். ஒரு சமயம் முத்தையாலு அம்மையார் புதிய பானையை பழக்குவதற்காக அதில் நீர் ஊற்றி வைத்திருந்தார். அதை வள்ளலார் அறையில் வைத்திருந்தார். அதை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி வைக்க எண்ணினார். ஆனால் அவர் ஊருக்கு சென்று விட்டார். அன்று இரவு முழுவதும் வள்ளலார் எழுதி கொண்டே இருந்தார். பக்கத்தில் இருந்த கலயத்தில் உள்ள எண்ணெய் என்று நீரை ஊற்றியே விளக்கு எரிந்துள்ளது. இறைவன் திருவருளால் இரவு முழுவதும் சுடர் விட்டு எரிந்தது தீபம். காலையில் விவரம் அறிந்த பெருமானார் இறைவனின் கருணையை உணர்ந்து நெகிழ்ந்தார். வள்ளலார் இருந்த வீட்டிற்கு எதிர் வீட்டில் நெருப்பு பிடித்து விட்டது. வெளியில் சத்தம் கேட்டு அவர் வெளியே வந்து பார்த்தார். எல்லோரும் தீயை அணைக்க தேவையானவற்றை எடுக்க ஓடிக்கொண்டு இருந்தனர். வள்ளலார் தன் மேல் போட்டிருந்த துணியை எடுத்து வீசி ஆட்டினார். அந்த நெருப்பு முழுவதும் அணைந்து விட்டது. வள்ளலாரை புகைப்படம் எடுக்க ஆசைப்பட்டு மாசிலாமணி முதலியார் என்ற பக்தர் பல முறை புகைப்படம் எடுத்தும் அவருடைய உருவம் புகைப்படத்தில் விழவில்லை. அவருடைய மேலே போட்ட துணி மட்டும்தான் தெரிந்தது. ஏனென்றால் ஒளி தேகம் ஒளி உடல் பெற்றுவிட்டார். புகைப்படத்தில் விழாது.
இதை அறிந்து மண் வேலை செய்யும் ஒருவர் வள்ளலாரின் உருவத்தை செய்து எடுத்துக்கொண்டு வந்து வள்ளலாரிடம் காட்டினார். அவர் அதற்கு, மனிதனாக பிறந்தோம், தேகத்தை பொன் தேகமாக மாற்றினோம், உன் கையில் மறுபடியும் மண் தேகமாக மாற்றிட்டியா என்று சொல்லி அந்த உருவத்தை உடைத்து விட்டார். சிதம்பரத்துக்கு போக வள்ளலாருடன் எல்லோரும் போக எண்ணினார்கள். சிதம்பரத்தில் நடக்கும் பூஜையை பார்க்க எண்ணினார்கள். ஆனால் நேரம் கடந்து கொண்டே சென்றது. இவர் போவதாக இல்லை. இதற்கு மேல் எப்படி போய் சிதம்பரத்தில் நடக்கும் பூஜையை பார்க்க முடியும் என்று மனதிற்குள் எண்ணினார்கள். இதை அறிந்த வள்ளலார் இருக்கும் இடத்திலிருந்து, நீங்கள் சிதம்பரத்தில் நடக்கும் பூஜையை பார்க்க வேண்டும், அவ்வளவுதானே என்று அவர் கேட்க ஒரு வெள்ளை திரையை வரவழைத்தார். அவருடன் வந்தவர்களை முன்பக்கமாகவும் இவர் திரையின் பின்பக்கமாகவும் நின்றார். சிதம்பரத்தில் நடக்கும் பூஜை அப்படியே இந்த திரையில் தெரிந்தது. இந்த அற்புதத்தை வியந்து பார்த்தனர். ஒருவர் விடியற்காலையில் காலை கடனை முடிக்க கொல்லைப்புறத்துக்கு சென்றார். அப்போது அங்கு ஒரு பாம்பு வந்து படம் எடுத்தது. அதை பார்த்து பயந்து தன்னை கடித்து விடுமோ என்று எண்ணி வள்ளலாருடைய பக்தனுமான அவர் வள்ளலாரின் மீது ஆணை என்று கூறியதும் அந்த இடத்திலேயே பாம்பு படம் எடுத்து கொண்டிருந்தது. மறுமுறை வள்ளலாரை பார்க்கும்பொழுது வள்ளலார் சொன்னார், என் பெயரை சொல்லி ஒரு ஜீவனை கட்டி போட்டுவிட்டு வந்தாயே, அது அங்கேயே உண்ண உணவும் நீரும் உறக்கமும் இன்றி அங்கேயே இருக்கிறது, இது நியாயமா என்று கேட்டார். அவர் உடனே பதறி ஓடிப்போய் பார்த்தார். பாம்பு அங்கேயே வாடி படம் எடுத்து கொண்டு இருந்தது. ஐந்தறிவு கூட இல்லாத பாம்பு அவர் பெயரை கேட்டவுடன் கட்டுப்பட்டு இருந்தது. வள்ளலாருடன் இருந்த சீடர்களுக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. இதை அறிந்த வள்ளலார், இந்த காய்ச்சலை எனக்கு தாருங்கள் என்று கூறி ஒரு அறைக்குள் சென்றார். அங்கு அவருக்கு உடம்பு வெப்பம் அதிகமாகி தகதக என உடம்பு நெருப்பாக இருந்தது. 5 நிமிடத்தில் அவருக்கு வெப்பம் குறைந்தது. பிறகு வெளியில் உள்ள சீடர்களுக்கும் உடல் நன்றாகி விட்டது. ஒரு நாள் உச்சி வேளையில் தர்மசாலையிலிருந்து வள்ளலார் வெளியே புறப்பட்டு சென்றார். வெகு நேரம் ஆகியும் அவர் திரும்பவில்லை. கவலைப்பட்ட சண்முகம் பிள்ளை என்னும் அன்பர் வெளியே வந்து தேடினார். ஓரிடத்தில் வள்ளலாரின் கை கால் என்று அனைத்து அங்கங்களும் வெவ்வேறாகி கிடப்பதைக் கண்டு பயந்து பதறி மயக்கமடைந்து விழுந்துவிட்டார். உடனே வள்ளலாரின் அங்கங்கள் எல்லாம் ஒன்றாகி சண்முகம் பிள்ளையை எழுப்பி, இனி இப்படி என்னை தேடி வரவேண்டாம் என்று கூறி அவருடன் தர்மசாலைக்கு திரும்பினார். வள்ளலார் தர்மசாலையில் வெளியே உச்சி பொழுதில் வெயிலில் அமர்ந்து தியானத்தில் மூழ்கியிருப்பார். அந்த சமயங்களில் வள்ளலாரின் தலைக்கும் சூரியனுக்கும் இடையே ஒரு அக்னி கம்பம் இருப்பது போல் தோன்றும். இது அனைவருக்கும் பழக்கப்பட்ட காட்சியாக இருந்திருக்கிறது.
ஒரு சமயம் தர்மசாலையில் மறுநாள் அன்னதானத்திற்கு தேவையான அரிசி இல்லை என்ற நிலை செய்தியை பணியாளர்கள் வள்ளலாரிடம் தயக்கத்துடன் கூறினர். வள்ளலார் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து சற்று நேரம் தியானம் செய்தார். தியானம் முடிந்த பின் அரிசியும் மற்றவையும் நாளைக்கு வரும் என்று கூறினார். மறுநாள் பொழுது புலர்ந்து கொண்டிருக்கும் போதே திருத்துறைப்பூண்டியிலிருந்து 3 வண்டிகளில் அரிசியும் பிற உணவுப் பொருள்களும் தர்மசாலைக்கு வந்து சேர்ந்தன. முதல் நாள் இரவு கனவில் வள்ளலார் வந்து அரிசியும் மற்றவைகளும் கொண்டு வந்து தருமாறு கூறியதாக அன்பர் தெரிவித்தார். இது மாதிரி நிறைய இன்னும் வள்ளலாருடைய அற்புதங்கள் இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருந்த பெல் ஐக்கனை டச் பண்ணுங்கள், ஆளை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.